அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நாம் இந்த ரமலான் மாதத்திலே முஸ்லிமின் வழிமுறை என்ற தலைப்பிலே செய்திகளை பார்த்து வருகிறோம். அதிலே இன்றைய வகுப்பிலே நாம் பார்க்கவிருக்கின்ற தலைப்பு, இந்த இஸ்லாமிய மார்க்கத்திற்காக, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டவர்கள், இந்த மார்க்கத்திலே சட்ட நுணுக்கங்களை நமக்கு வகுத்து தந்தவர்கள், குர்ஆனை முழுமையாக மனனம் செய்த காரிகள், ஃபிக்ஹு கலை வல்லுநர்கள், முஹத்திஸுகள், முஃபஸ்ஸிரீன்கள், விரிவுரையாளர்கள், இவர்கள் எப்படி ஒரு முஸ்லீம் பார்க்க வேண்டும், இவர்களையெல்லாம் எந்த இடத்தில் அவர்களை வைத்து பார்க்க வேண்டும், அவர்களுக்குண்டான கண்ணியத்தையும் மதிப்பையும் ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் வழங்க வேண்டும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டித் தந்த ஒரு வழிமுறை. யார் இந்த குர்ஆனை நமக்கு முழுமையாக மனனம் செய்த காரிகளாக இருக்கிறார்களோ அவர்கள் அல்லாஹுடைய பாதையில், அல்லாஹுவினுடைய பார்வையில் சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். அப்ப அவர்களுக்குரிய கண்ணியத்தை நாம் வழங்க வேண்டும். அவர்களை தரக்குறைவாக பேசுவதோ அல்லது அவர்கள் செய்த ஒரு ஆய்வு, ஏதாம் ஒரு ஆய்வு இருக்கிறது என்று சொன்னால் அந்த ஆய்வை எடுத்து வைத்து இப்படிப்பட்ட உளறல்களை எல்லாம் இவர்கள் செய்திருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்களை மட்டம் தட்டுவதோ, அதே போன்று அவர்களுக்கு இந்த மார்க்கத்திலே குறைவான அந்தஸ்தை கொடுப்பதோ, இவையெல்லாம் ஒரு முஸ்லிமான ஆணுக்கும் பெண்ணுக்கும் இருக்கக்கூடிய செயலாக இருக்கக்கூடாது. அப்ப இவர்களை அந்தஸ்தோடு நாம் கண்ணியத்தோடு பார்க்க வேண்டும். நமக்கு இன்றைக்கு ஹதீஸ் புத்தகங்கள் மிக அதிகமாக இருக்கிறது. நாம் இன்றைக்கு மிக எளிதாக ஹதீஸுகளை நாம் என்ன செய்கிறோம், கம்ப்யூட்டரில் தட்டணும் அப்படின்னா எந்த விதமான சட்ட நுணுக்கங்களும் ஹதீஸ் கலைகளும் ஹதீஸினுடைய அசல் வடிவங்களும் நமக்கு என்ன செய்யும், உடனடியாக கிடைக்கிறது. அப்ப இதற்காக தியாகம் செய்தவர்கள், தங்களுடைய வாழ்நாளை தியாகம் செய்தவர்கள் இமாம் புகாரி அவர்கள், இமாம் அபூ ஹனீஃபா அவர்கள், இமாம் மாலிக் அவர்கள், இவர்களெல்லாம் தங்களுடைய அந்த வாழ்க்கையை தியாகம் செய்து அவர்கள் இவற்றையெல்லாம் தொகுத்து வைத்ததனுடைய விளைவுதான் நாம் இன்றைக்கு எளிமையாக ஹதீஸுகளை, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்திகளை நாம் அடைந்து கொண்டிருக்கிறோம்.
அப்ப அவர்கள் இந்த மார்க்கத்திற்காக செய்த சேவையை நாம் போற்றக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதற்குரிய மதிப்பை அவர்களுக்கு வழங்க வேண்டும். அவர்களை எந்த விதத்திலும் என்ன செய்யக்கூடாது, குறைவாக கருதிவிடக்கூடாது. ஏன்னா எல்லா இமாம்களும் அவர்கள் ஒவ்வொரு சட்ட நுணுக்கங்களையும் வகுத்து கொடுக்கும் பொழுது அவர்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால், நாங்கள் எங்களுடைய அறிவுக்கு உட்பட்டு நாங்கள் தேடிய விதத்தில் நாங்கள் குர்ஆன் ஹதீஸை வைத்து உங்களுக்கு நாங்கள் என்ன செஞ்சிருக்கிறோம், சட்டங்களை வழங்கி இருக்கிறோம். இந்த சட்டங்களுக்கு எதிராக, நாங்கள் சொன்ன கருத்துக்கு எதிராக ஒரு ஹதீஸ் வருகிறது என்று சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிப்பு கிடைக்கிறது என்று சொன்னால், எங்களுடைய கருத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள் என்று எல்லா இமாம்களும் என்ன செய்றாங்க, நமக்கு அவர்களுடைய ஒவ்வொரு கிதாபிலையும் பதிவு செய்திருக்கிறார்கள். அப்ப அவர்கள் மார்க்கத்தை மிக தெளிவாக விளங்கி எப்படிப்பட்ட கால சூழ்நிலைகளிலும் இது மக்களுக்கு உகந்ததாக இருக்கும் என்று சொன்னால், குர்ஆன் சுன்னாவிற்கு உட்பட்ட செய்தியாக இருக்கும் என்று சொன்னால் அதை நீங்கள் எடுத்து நடைமுறைப்படுத்துங்கள் என்பதிலும், கண்மூடித்தனமாக நாங்கள் சொன்ன செய்திகளை நீங்கள் பின்பற்ற வேண்டாம் என்று மிக தெளிவாக அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே அவர்களுடைய அந்த ஆய்வுகளில் அவர்கள் சொன்ன சட்ட நுணுக்கங்களில் ஏதேனும் தவறுகள் குர்ஆன் சுன்னாவிற்கு மாற்றமாக இருக்கும் என்று சொன்னால் அவற்றை விட்டுவிட்டு அவர்கள் குர்ஆன் சுன்னாவிற்கு உட்பட்டு சொல்லக்கூடிய செய்திகளை, சட்ட நுணுக்கங்களை, கருத்துக்களை, விளக்க உரைகளை நாம் எடுத்துக்கொள்வதிலே எந்தவித குளறுபடியும் நமக்கு கிடையாது. அப்ப அந்த அடிப்படையில் நாம் என்ன செய்ய வேண்டும்? இமாம்களை அணுக வேண்டும், அதே போன்று ஹதீஸ்களை வல்லுநர்களை அணுக வேண்டும், அதே போன்று குர்ஆனினுடைய விளக்க உரையாளர்கள் அவர்கள் வழங்கிய விளக்கங்களை நாம் விளங்க வேண்டும். அந்த அடிப்படையில் அவர்களை மதித்து அவர்களுக்கு கண்ணியம் கொடுத்த நிலையில் வாழ்வதுதான் ஒரு முஸ்லிமுடைய நிலையாக இருக்க வேண்டும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதரும் நமக்கு உணர்த்துகிறார்கள். அதே போன்று யார் நமக்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அந்த அதிகாரம் வகிக்கக்கூடிய நபர்களுக்கு கட்டுப்பட்டு நடப்பது ஒவ்வொரு முஸ்லீமின் மீதும் கடமையாக இருக்கிறது. அல்லாஹ் தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல் வ உலில் அம்ரி மின்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான், ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் அல்லாஹ்விற்கு கட்டுப்பட்டு நடங்கள், அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டு நடங்கள். உங்கள் மீது யார் அதிகாரம் வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுக்கும் நீங்க என்ன செய்யுங்க, கட்டுப்பட்டு நடங்கள் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே சொல்லுகிறான்.
அப்ப யார் நம்மீது அதிகாரம் வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் சொல்லக்கூடிய சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பது, அதாவது அவர்கள் சொல்லக்கூடிய அந்த செயல்பாடுகள் குர்ஆன் சுன்னாவிற்கு மாற்றமாக அல்லாமல் அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்கின்ற நிலைக்கு அவர் செல்லாமல் இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய அந்த சொல்லுக்கு கட்டுப்பட்டு நடப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமையாக இருக்கிறது என்பதை அல்லாஹ் தன்னுடைய திருமறையின் மூலமாக நமக்கு உணர்த்துகிறான். அதே போல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உத்தரவிடுகிறார்கள், இஸ்மஉ வ அத்தீஉ வ இனிஸ்துமில ஹபஷியுன் கஅன்ன ரஅஸஹு ஸபீபத்துன். அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்கள் உங்களுக்கு அதிகாரம் செலுத்தக்கூடியவர்களிடத்திலே அவர்களுடைய சொல்லை நீங்கள் செவிசாயுங்கள், அவர்களுக்கு கட்டுப்பட்டு நடங்கள். அந்த நபர் உலர்ந்த திராட்சையை போன்ற தலையை கொண்ட ஒரு கருப்பு நிற அடிமையாக இருந்தாலும் நீங்கள் அவருக்கு கட்டுப்பட்டு நடங்கள் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க, நமக்கு அறிவுறுத்துகிறார்கள். அப்ப நமக்கு அதிகாரம் யாருக்கு கீழே நாம இருக்கிறோமோ அவர்கள் அல்லாஹ்விற்கு மாற்றமான காரியங்களுக்கு செல்லாத வரை, அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காத வரை அவர்களுக்கு நாம் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும் என்பது அல்லாஹும் அவருடைய தூதரும் நமக்கு காட்டித்தரக்கூடிய விஷயமாக இருக்கிறது. அதை நாம் என்ன செய்ய வேண்டும், கவனத்திலே கொண்டு செயல்பட வேண்டும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், உங்களிடத்திலே அதிகாரம் அதிகாரியாக இருக்கக்கூடியவர்கள், நீங்கள் யாருக்கு கீழே இருக்கிறீங்களோ அவர்களிடத்திலே நீங்கள் ஒரு வெறுக்கத்தக்க விஷயத்தை கண்டால் மன் கரிஹ மின் அம்ரிஹி ஷைஅன் ஃபல் யஸ்பிர். என்ன சொல்றாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்க அதிகாரம் வைக்கக்கூடிய ஒரு இடத்துல நீங்கள் உங்களுக்கு விருப்பமில்லாத ஒரு விஷயத்தை, நீங்க வெறுக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அவரிடத்துல கண்டால் நீங்க என்ன செய்யுங்க, பொறுமையோடு இருங்கள், பொறுமையோடு இருங்க. அவர்கள் சொல்லக்கூடிய விஷயத்துல நீங்கள் செயல்பட்டு நடங்கள். அப்படி நீங்கள் செயல்படவில்லை என்று சொன்னால் ஃபஇன்னஹு மன் ஹரஜ மின சுல்தானி ஷிபரன் மாத்த மீத்தத்தன் ஜாஹிலியா. என்ன சொல்றாங்க, இப்படி ஒருவர் கட்டுப்பட்டு நடக்காமல் அதிலிருந்து வெளியே வந்து விட்டார் என்று சொன்னால், அவருக்கு மாற்றமாக நடக்கிறார் என்று சொன்னால், அவருக்கு கட்டுப்படாமல் இருக்கிறார் என்று சொன்னால், அவர் மரணித்தால் எப்படி மரணிப்பார், எந்த நிலையில் இருப்பார் என்று சொன்னால், ஜாஹிலியா காலத்தில், அறியாமை காலத்தில் ஒருவர் மரணிப்பாரே அந்த நிலையில்தான் அவர் மரணிக்கிறார் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எச்சரிக்கை செய்கிறார்கள்.
அப்போ நமக்கு அதிகாரம் வகிக்கக்கூடிய ஒரு இடத்துல நாம் ஒரு சில தவறுகளை கண்டாலும் அவர்களிடத்திலே அதை எடுத்து சொல்ல வேண்டும். அவர்களிடத்திலே இந்த தவறு இருக்கிறது என்று அவர்களுக்கு அறிவுரை வழங்க வேண்டும். அதனை திருத்திக் கொள்வதும் திருத்திக் கொள்ளாமல் இருப்பதும் அவர்களுடைய நிலை. அவர்கள் திருத்திக் கொண்டால் அல்லாஹ்விடத்திலே அவர்களுக்கு மக்ஃபிரத் இருக்கிறது. திருத்திக் கொள்ளவில்லை என்று சொன்னால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வழங்குவான். ஆனால் நாம் அவர்களிடத்திலே இருந்து அவர்களுக்கு கட்டுப்படாமல் நாம் என்ன செய்துவிடக்கூடாது, சென்று விடக்கூடாது என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக தெளிவாக சொல்லுகிறாங்க. அதே போல இன்னொரு இடத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இஸ்மஉ வ அத்தீஉ ஃபஇன்னமா அலைஹிம் மா ஹும்மிலு வ அலைக்கும் மா ஹும்மில்தும். அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, பாவமான காரியங்கள் அதே போன்ற ஹராமான காரியங்களை ஒருவர் செய்து கொண்டிருந்தாலும் இறை நிராகரிப்பான காரியங்களை செய்யாதவரை, அதாவது ஒரு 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 உங்களுக்கு அதிகாரம் வைக்கக்கூடிய ஒரு பாவம் செய்கிறார், ஒரு அறியாமையில் ஒரு விஷயத்தை செய்கிறார், ஒரு பாவமான காரியத்தை செய்கிறார். ஆனால் அவரிடத்தில் அல்லாஹுவை நிராகரிக்கக்கூடிய அளவிற்கு இணை வைக்கக்கூடிய காரியங்கள் அவரிடத்தில் இல்லை. அல்லாஹ் முற்றிலுமாக நிராகரித்து போகலை. அப்படிப்பட்ட ஒரு தன்மையிலே இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அவருக்கு நீங்க என்ன செய்யுங்க, கட்டுப்பட்டு நடங்கள், அவருடைய சொல்லை நீங்கள் செவியேற்று நடங்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு என்ன விதியாக்கப்பட்டிருக்கிறதோ, அவர்களுக்கு என்ன விதிக்கப்பட்டிருக்கிறதோ அதை பற்றி அவர்களிடத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா விசாரணை செய்வான். உங்களுக்கு என்ன விதியாக்கப்பட்டிருக்கிறதோ, உங்கள் மீது என்ன கடமை இருக்கிறதோ அதை பற்றி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாளில் உங்களிடத்திலே விசாரிப்பான். அதாவது உங்களுடைய பொறுப்புகள் மறுமை நாளில் விசாரிக்கப்படும். எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, முழுவதுமாக கட்டுப்பட்டு நடங்கள். உங்களுக்கு அதிகாரம் வகிக்கக்கூடிய ஒரு இடத்துல எவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்ற முறையையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிக தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகிறார்கள். எனவே அந்த அடிப்படையிலே ஒரு முஸ்லீமாக இருக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் நடந்து கொள்ள வேண்டும். அதற்குரிய தௌஃபீக்கை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.